இந்துசெல்லா அவரின் நான்காவது புக் என்று நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு நாவல், குறுநாவல், சிறுகதை எழுதியிருக்காரு. இந்த நாவல் வந்து நானா நாலாவது நாவல் நினைக்கிறேன். ஸோ அந்த நூல் வெளியீட்டு விழா இப்பொழுது நடைபெற இருக்கிறது. வேரல் புக்ஸ் மிக அற்புதமாக இந்த புத்தகத்தை தயாரித்து வெளியிடுகிறார்கள். தொடர்ந்து வேரலின் பங்களிப்பு தமிழ் இலக்கிய உலகத்தில் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விழாவில் வரவேற்புரையும் நான் தான் செய்ய வேண்டும், தொகுப்புரையும் நான் தான் செய்ய வேண்டும். இலக்கியம் அவ்வளோ தூரம் இருக்குது. அதாவது நம்ம ஊரில் இலக்கியம் இன்னும் வந்து குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் இருக்குது, குறுகிய மனிதர்களுக்குள்ளே தான் இருக்குது. சினிமாவும் அப்படி இருக்குது, இதுவும் அப்படி தான் இருக்குது. வருத்தத்துக்குரிய விஷயந்தான். வந்திருக்கும் அனைவரையும் வேரல் புக்ஸ் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். கைதட்டுங்க, அப்போ தானே உற்சாகமாக இருக்கும். இதில் என்னுடைய நிறைய பேர் என்னோடய நண்பர்கள் தான் எல்லாருமே பேசுகிறாங்கங்கிறது எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது. எல்லாருமே நீண்ட நாள் பழக்கம், மிக அற்புதமான கவிஞர்கள், கவிதை எழுதக்கூடியவர்கள். சித்தர்லாம் இன்றைக்கி வந்திருக்காரு. அவர் பாடல் படிச்சுட்டு நான் ரொம்ப நாள் நொந்து போனேன் அந்த கவிதையெல்லாம் படித்து. அதை அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ முதல்ல வந்து இந்த பித்தன் வெங்கட்ராஜ் அப்படின்னு ஒரு நண்பர் வந்திருக்கார். ஆக்சுவலாக அவரை எனக்கு தெரியாது, ஆனால் அவர் ஹைக்கூ எழுதியிருக்காருன்னு சொல்லி சொன்னார். சரி, நம்மளுக்கு ஒரு ஹைக்கூ எழுதுகிறேன் கிடச்சிட்டான்னு சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நானும் ஹைக்கூ எழுதி பார்த்தவன் தான். பட் ஹை எழுதி தான் பார்த்தேன், ஹைக்கூ எழுதுனான்னு எனக்கு தெரியாது. இங்கே பூராமே ஹைக்கூ எவனுமே எழுதலைங்கிறதையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பரிசு வேறு கொடுத்தாங்க, முதல் பரிசு இதெல்லாம். முதல் பரிசுக்கு தகுதியான கவிதை தான் அது. அது என்ன அரசியல்னு எனக்கு தெரியல. ஸோ அதை பற்றி அப்புறம் பேசுவோம். அந்த பித்தன் வெங்கட் வந்து திரை இசை இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வேலையை விட்டுட்டார் போல், நம்ம மீடியாவை நம்பி. அது ஏன்னு தெரியல. சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நாங்களாம் அப்படி இருந்து தான் இப்போ வந்து கடைசியில் கவிஞருங்கிற பேர் மட்டும்தான் மிச்சமாக இருக்கே ஒழிய வேறு ஒன்றும் மீதமாக இல்லை. மனைவியுடைய ஏச்சு பேச்சுக்களை வாங்கிட்டு தான் ஒரு கவிஞன் சமூகத்தில் வாழ வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல் தான். ஆனால் பெண் கவிஞர்கள் எப்படின்னு தெரியல, அவங்கள அவங்க வீட்டில் எப்படி அவங்கள ஆதரிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ இவர் வந்து திரை இசை பாடல் எழுத வந்திருக்காரு, எழுதிட்டுருக்காரு. ஆல்பம் சாங்லாம் எழுதுகிறேன்னு சொல்லி சொன்னார். ஒரு ஹைக்கூ கவிதை நூல் எழுதியிருக்காரு. அது நூல் பேர் வந்து அலையோடு கொஞ்சம் தேநீர் அப்படின்னு ஒரு தொகுப்பு வெளியிட்டிருக்காரு. அவருக்கு உற்சாகமாக ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் எல்லாரும். அவர் வந்து இந்த ஹைக்கூ போட்டி வந்து வருஷம் வருஷம் லிங்குசாமி சார் நடத்துகிறாரு. அதில் ஒவ்வொரு வருஷமும் நான் ஏன் எழுதுகிறேன்னா அது ஒரு அனுபவமாக இருக்குன்னு தான் நான் எழுதி பார்க்குறேன். முதல் பரிசு வாங்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. பட் ஒவ்வொரு முறையும் நான் அனுப்புகிற கவிதையில் தேர்வாகிட்டே இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி இவருடைய ஒரு கவிதை தேர்வாகிருக்கு. அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
தூண்டிலில் சிக்கிய மீனின் கண்களில் விடைபெறும் நதி அப்படின்னார். ரொம்ப எனக்கு விஷுவலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு தம்பி. இப்போ நீங்கள் வந்து இணை, பொதுவான இணையை பற்றி பேசுங்க வாங்க.
என்னை நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அனைவருக்கும் வணக்கம். என்ன தான் முதல்ல பேச சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல, ஒரு படபடப்பாக இருக்குது. இருந்தாலும் சரி, ஸோ தமிழின் முக்கியமான கவிஞர்கள் பேசும் இந்த ஒரு நிகழ்வில் எனக்கும் வந்து பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். ஸோ இந்த நாவல் இணை அப்படின்ற நாவல் வந்து அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஆதியில் இந்த நாவல் வந்து இணை அப்படிங்கிறது பெண்கள் தொடர்பான நிறைய விஷயங்களை பேசுது. ஸோ அதை பேசுகிறதுக்கு முன்னாடி ஸோ ஆதியில் வந்து ஆதியிலேருந்து எப்படி பெண்கள் வந்து அவங்களுடைய நிலைகள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆதியில் வந்து இந்த சமூகம் வந்து ஒரு தாய் வழி சமூகமாக தான் இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ தாய் தான் வந்து வேட்டைக்கு போனால், தாய் தான் வந்து பொருளீட்டி கொண்டு வந்தால், தன்னுடைய குடிகளை வந்து மிருகங்கள்லேருந்தும் சரி இயற்கையினுடைய விஷயங்கள்லேருந்தும் சரி அவங்க தான் வந்து காத்தா. ஆண் வந்து அந்த அந்த சூழலில் வந்து ஒரு இனப்பெருக்கத்துக்குரிய ஒரு ஒரு விஷயமாக தான் இருந்தான். ஸோ அந் அப்படி ஒரு சூழலில் தான் வந்து இருந்தது ஆதியான தமிழ் சமூகம். ஸோ எப்படி வந்து ஒரு தேன் கூட்டில் வந்து ராணி தேனி, வேலைக்கார தேனீக்கள் வந்து பெண் தேனீக்கள் தான் அதெல்லாமே. அவங்க தான் வந்து தேனீக்கள் வந்து அந்த தேனீக்கள் தான் போய் தேன் எடுத்துகிட்டு வரும். அந்த தேன் கூட்டிலையும் ஆண் தேனீக்கள் வந்து ஒரு இனப்பெருக்கத்துக்குரிய ஒரு ஒரு உயிரினமாக தான் இருந்து அந்த இனப்பெருக்கம் அந்த பருவம் முடிந்த உடனே அது வந்து மடிஞ்சு போயிடும். ஸோ அப்படி தான் இருந்தது மனித சமூகம் ஆரம்பத்தில். ஸோ அதை தாண்டி பெண் என்பவள் தான் வந்து அவனுடைய இணை, அவளுடைய இணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உரிமையும், தான் யாரோடு உடல் உறவு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவையும் எடுக்கக்கூடியவளாக இருந்தாள். ஸோ இதுக்கும் கூட ஒரு இயற்கையில் வந்து நமக்கு நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். இந்த நாவல்லையே அதை வந்து இந்துசெல்லா சார் வந்து எழுதியிருக்காரு. அதில் இல்லாத ஒரு இப்போ ஒரு ஒரு எடுத்துக்காட்டை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். குயில் வந்து நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். குயிலில் வந்து கூவுறது வந்து நம்ம கேட்கக்கூடிய அந்த இனிமையான ஓசையை எழுப்பக்கூடிய குயில் வந்து ஆண் குயில் தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் சொல்லணும்னு தோணுது.
அந்த அந்த இனிமையான ஒலி வந்து அது அந்த கூவி கூவி தான் வந்து தன்னுடைய அந்த பெண்ணை வந்து ஈர்க்கிறதுக்காக தான் அந்த மாதிரி வந்து ஒரு இனிமையாகவும் சத்தமாகவும் தொடர்ந்து கூவிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அந்த இனிமையான அந்த ஒலியை கேட்டு தான் வந்து அந்த பெண் குயில் வந்து தனக்கான இணையை வந்து தேர்ந்தெடுக்கும். ஸோ அப்படித்தான் வந்து ஆதியில் ஆதியிலிருந்தே பெண்கள் தான் வந்து அவங்களுடைய இணையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அந்த முடிவை எடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதை தாண்டி இப்படி வந்து பெண்ணை கவர்வதற்கான விஷயத்தை வந்து ஆண் தான் வந்து ஆரம்பத்தில் செய்துட்டு இருந்தான். அது வந்து ஒரு கட்டத்தில் மாறி பெண்கள் வந்து ஆணை கவர்வதற்கான அ அலங்காரங்கள் அந்த மாதிரி தயாரிப்புகளை செய்கிற மாதிரியான ஒரு சமூகமாக மாறினது, மாற்றப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி மாறின ஒரு சூழலில் ஒரு சமூகத்தில் இருந்து அந்த பெண்கள் வந்து எப்படியான ஒரு ஒரு சூழல்களை சந்தித்தாங்க, எப்படியான ஒரு அவங்களுக்கு அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அவங்க ஃபேஸ் பண்ண விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் வந்து இந்த நாவல் வந்து மிக விரிவாக அலசுது. முதல்ல வந்து இந்த நாவலுடைய தலைப்பே வந்து ரொம்ப அற்புதமான தலைப்பு, இணை அப்படின்ற தலைப்பு. நம்ம தமிழினுடைய சிறப்பே வந்து நிறைய சிறப்புகளில் ஓரெழுத்து ஒரு மொழி, ஒரே பொருளை தரக்கூடிய நிறைய சொற்கள் இதெல்லாம் சொல்லலாம். ஸோ அப்படி இந்த இணை அப்படின்ற சொல்லுக்கு ஒரு இணையான சொல்லை வந்து நான் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. கிடைச்ச சில சொற்கள் கூட இதுக்கு இதுக்கு இணையான பொருளை தரக்கூடிய மாதிரியான சொற்களாக இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த வகையில் இது வந்து என் என் நான் என்னுடைய தேடலினுடைய போதாமையாக, தமிழினுடைய போத தம் என்னுடைய தேடலுடைய போதாமையாக கூட இருக்கலாம் இந்த இந்த விஷயம். ஆனால் தமிழினுடைய போதாமையாக இருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இணை அப்படின்ற சொல்லுக்கும் பொருளுக்கும் இணையான ஒரு சொல் தமிழ் இல்லை அப்படிங்கும்போது அப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு தான் தமிழ் சொல்லுது அப்படின்னு நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த வகையில் ஒரு அற்புதமான தலைப்பை இந்த நா இந்த நாவலுக்கு சூட்டியிருக்க இந்துசெல்லா சாரை வந்து நம்ம வந்து கொண்டாடணும், பாராட்டணும். அடுத்ததாக வந்து இந்த நாவல் பேசக்கூடிய அந்த காலச்சட்டகம், அந்த பீரியட் ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட அடிமை இந்தியாவில் ஆரம்பித்து இப்போ இருக்கிற நவீன இந்தியா வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலத்தை வந்து பேசுது. ரொம்ப விரிவாகவும் பல்வேறு நிகழ்வுகளோடவும் அது வந்து தொடர்ந்து பேசுது.
தேவ அதாவது தேவரடியார்களான தேவரடியார் ஆனன்னு சொல்ல முடியாது, தேவரடியார் ஆக்கப்பட்ட ஒரு வேதவல்லி அப்படிங்கிற அந்த பெண்மணியிலேருந்து இப்போ நான் அடுத்தடுத்த தலைமுறைகள் அவங்களுக்கு ஒரு அடுத்த நாலு தலைமுறைகளை பற்றி ஒரு அந்த அந்த பெண்மணிகள் அவங்க ஃபேஸ் பண்ண அவங்களுடைய உடல் சார்ந்த, உளம் சார்ந்த, சமூகம் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்க ஃபேஸ் பண்ண மாதிரியும் அதை எப்படி கடந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்களை வந்து இந்த நாவல் சொல்லுது. பெண்கள் வந்து தன்னுடைய கணவன் இருக்கும்போதும் சரி, இல்லாது இருக்கும்போதும் சரி, அவங்க எந்த மாதிரியான உடல் சார்ந்த, உளம் சார்ந்த, சமூகம் சார்ந்த பிரச்சனைகளெல்லாம் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இருக்குது. அப்படி பார்க்கும்போது இப்போ சங்க காலத்திலிருந்தே வந்து சங்க காலத்தில் வந்து பெண்களுக்கு வந்து பெண்களுடைய சுதந்திரம் நிறைய இருந்ததாக நமக்கு சில சங்க பாடல்கள் சொல்லுது. எப்படி அப்படின்னா, தன்னுடைய காமத்தை வந்து பொது வெளியில், அதாவது ஒரு பாடலாக சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு விஷயம் அந்த நிலைமை இருந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம சில பாடல்கள் மூலிமா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ உதாரணமாக வெள்ளி வீதியார் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுடைய ஒரு பாடல் கன்றும் உண்ணாது கன்றும் உணாது களத்திலும் படாது அப்படிங்கிற ஒரு பாடல். அதாவது தன்னுடைய அதாவது தாய் பசுவனுடைய மடியிலிருந்து சுரக்கக்கூடிய அந்த பாலை அதனுடைய கன்றும் உண்ணவில்லை, ஒரு பாத்திரத்திலும் கறக்கப்படாமல் அந்த பால் வந்து வீணாக கீழே வழிஞ்சு போயிட்டே இருக்க மாதிரி என்னுடைய இளமையும் அழகும் எனக்கும் பயன்படாமல் என்னுடைய தலைவனுக்கும் பயன்படாமல் வீணாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலில் சொல்கிறாங்க வெள்ளி வீதியார். ஸோ அதே மாதிரி இன்னொரு பாடலில் காமமோ பெரிதே கலைஞரோ இலரே அப்படிங்கிறாங்க. காமம் பெருசாக இருக்குது, அதை அதை கலைஞர்னா கலைஞர் இல்லை, கலைஞர் அதை களையக்கூடிய அவனுடைய தலைவன் அவனும் இப்போ என் கூட இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு பாடலில் சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது இது வந்து இது வந்து ஒரு சூழல். அதே காலகட்டத்தில் கிட்டத்தட்ட தன்னுடைய கணவன் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அப்போ அந்த சூழலில் வந்து எப்படியான நிலைமை இருந்தது அப்படின்னா, கைமை நோற்றல், உடன்கட்டை ஏறுதல், இந்த மாதிரி விஷயங்களும் தமிழ் சமூகத்தில் இருந்தது அப்படிங்கிறதுக்கு நமக்கு இலக்கிய சான்றுகள் இருக்குது. புறநானூற்றில் ஒரு பாடல் பல் சான்றீரே அப்படின்னு சொல்லிட்டு பெருங்கோப்பெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு அரசியே எழுதியிருக்காங்க. அது சாதாரண பெண்மணி, சாதாரண குடிமகள் கூட இல்லை, ஒரு அரசி. அவங்க சொல்கிறாங்க, என்னால் வந்து அந்த கைமை நோக்கக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் சொல்லி கைமை நோக்க என்னால் முடியாது, நான் உடன்கட்டை ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அந் அந்த நம்ம தமிழ் சமூகத்தில் வந்து ஒரு பெண் உரிமைகள், அதாவது அவங்களுக்கான சுதந்திரம்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பேசினாலும் கூட அதே காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்களும் நடைமுறையில் இருந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த இந்த சான்று மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். பட் அந்த பாடலுக்கு அப்புறம் அவங்க வந்து உடன்கட்டை ஏறினாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. மேபி அது அது எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு நிகழ்வுகள் இருந்தது அப்படிங்கிறதுக்கு தான் அந்த அது வந்து ஒரு இலக்கிய சான்றாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடந்து நிறைய விஷயங்கள் தாண்டி இந்த நாவல் பேசக்கூடியது வந்து ஆண்களைப் போலவே வந்து பெண்களுக்கும் வந்து எல்லா விதமான உணர்வுகளும் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் ஆசாபாசங்கள், உடல் சார்ந்த உளம் சார்ந்த, வயசு வயசு ஒரு காரணியாக இல்லாமல் எல்லா விஷயங்களும் அவங்களுக்கும் இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து இந்த நாவல் வந்து குறிப்பிடுது. ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா விடுதலை போராட்டத்திலிருந்து, அதாவது அந்த அந்த பீரியட் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது கிட்டத்தட்ட ஒரு வரலாற்று நாவல் மாதிரி அந்த பீரியட் முழுக்க என்னென்ன விஷயங்கள் வரலாற்றில் நிகழ்ந்ததோ எல்லாத்தையும் வந்து இந்த நாவலையும் குறிப்பிட்டு, அதாவது விடுதலை போராட்டத்திலேருந்து சாதிய போராட்டங்கள் நடந்ததுலேருந்து சுனாமியிலேருந்து சென்னை வெள்ளம் வந்ததுலேருந்து எல்லா விஷயங்களையுமே அந்த அந்த ஒரு கதையோட்டத்தினூடமாக கதையோ கதையோட்டத்தின் கூடவே சொல்லி சொல்ல வந்த விஷயத்தையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறதுங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வரலாற்று நாவலை படித்த மாதிரியான ஒரு ஒரு அனுபவத்தையும் கொடுத்தது இது இந்த நாவல். அதே மாதிரி பொதுவாக நாவல் கதை எதுனாலும் ஒரு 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 வில்லன் இருந்தால் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். இந்த கதையில் வந்து வில்லன்லாம் யாருமே கிடையாது. எல்லா கதாபாத்திரங்களும் வந்து ரொம்ப நேர்மையான கதாபாத்திரங்களாக சித்தக சித்தரிக்கப்பட்டிருக்குது. அப்படி அப்படி இருந்தாலுமே கூட ஒரு சுவாரஸ்யமாக அடுத்தடுத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே போகிற மாதிரியான படிச்சுக்கிட்டே போகிற மாதிரியான ஒரு உணர்வு வந்து கொடுத்துட்டே இருந்தது தொடர்ந்து. அதே மாதிரி எல்லா கதாபாத்திரங்களுக்குமே வந்து ரொம்ப ஒரு டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப டீட்டெயிலிங்காக கொடுத்துருந்தது. அவங்க அவங்க அவங்களுடைய தோற்றமாகட்டும், அவங்களுடைய பின்புலமாகட்டும், ஒரு சின்ன கேரக்டர் தான் வரும், அது ஒரு மெயின் கேரக்டராக கூட இருக்காது. ஒரு ஒரு லட்சுமின்னு சொல்லிட்டு ஒரு வேலையாள் கேரக்டர் வருவாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு பின்புலம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் அந்த அந்த கதாபாத்திரத்தினுடைய ஒரு முழுமைத்தன்மை வந்து எல்லா இடத்துலையுமே கொடுத்துட்டே தொடர்ந்து போயிட்டே இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அந்த காட்சியை வந்து ரொம்ப மனதில் நிறுத்திக்கிற மாதிரியும் அந்த கதாபாத்திரங்கள் மனதில் நிற்கிற மாதிரியுமா நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து இந்த நாவல் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தது.
இந்த நாவலில் இன்னொரு ஒரு நுணுக்கமான சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த இந்த நாவலில் வந்து ஒரு ஒரு நிறுவனம் வருது. அந்த அந்த நிறுவனம் வந்து அது எந்த நிறுவனமாக வேணால் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு ஒரு ஸ்டீல் ஃபேக்ட்ரியாக இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருந்திருக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு ஒரு ஆல்ஃபா அடெசிவ் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு அடெசிவ் கம்பெனியாக அது வைக்கிறதுக்கான நுணுக்கத்தை வந்து நான் யோசித்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அடெசிவ் அப்படிங்கிறது வந்து இணைப்பது தானே, ஒட்டுறது தானே. ஸோ இந்த தலைப்புக்கு சம்மந்தமாக அந்த அந்த ஒரு ஒரு ஃபேக்ட்ரி வந்து ஒரு அடெசிவ் ஃபேக்ட்ரியாக ஒரு சித்தரிச்சிருந்தது வந்து எனக்கு அந்த கடந்து வரும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஸோ எவ்வளோ நுணுக்கமாக யோசித்து ஒரு உயிரற்ற ஒரு பாத்திரமாக வரக்கூடிய அந்த நிறுவனத்தை கூட இவ்வளவு தொடர்புடையதாக வந்து இந்த நாவலில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப நல்ல தாட்ஸ் சார் அது, ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி அந்த அந்த நிறுவனத்தை பற்றி பற்றியான விஷயங்களை சொல்லிகிட்டே வரும்போது ஒரு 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 ப்ராடக்ட் வந்து ஒரு கம்பெனி வந்து ஒரு ஒரு நிறுவனம் வந்து தொடர்ந்து வெற்றிகரமாக இயங்கணும் அப்படின்னா காலத்துக்கு தகுந்தாற்போல் அதனுடைய ப்ராடக்ட்டுகளை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம். அது ஜென்ரலான விஷயம். அப்படி இருந்தால் தான் வந்து அந்த கம்பெனி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆக முடியும் அப்படிங்கிறது. ஸோ கிட்டத்தட்ட இந்த பெண் இந்த இது சார்ந்த பெண்மை சார்ந்த விஷயங்களும் சரி எல்லாமே வந்து காலத்துக்கு தகுந்தாற்போல் அவங்க அவங்க சுதந்திரங்கள் மாறிக்கொண்டே வந்து அது அதற்கு தகுந்தாற்போல் இருந்தால்தான் வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு புரிதலை வந்து ஏற்படுத்திச்சு. கிட்டத்தட்ட அந்த அந்த கேரக்டர் வந்து சாரதா அப்படிங்கிற கேரக்டர் வந்து அவங்க வெற்றிகரமாக இயங்குறாங்க. அப்படி அந்த ஒரு சுதந்திரம் அவங்களுக்கு இருந்தனால தான் அது வெற்றிகரமாக இயங்கி அந்த அந்த ஒரு நிறுவனத்துக்கு அடுத்து அவங்க தான் தலைமை தாங்க தலைமை ஏற்க போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து வெற்றிகரமாக வந்திருக்காங்க. ஸோ இப்படி ஒரு ஆண் பெண் உறவு நிலைகளில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிக்கல், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசாபாசங்கள், ஸோ ஒரு அவங்களுக்கான இணை இல்லாது இருக்கும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் சார்ந்த, உளம் சார்ந்த, சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு நுணுக்கமாக அணுகி ஒரு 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 மிகப்பெரிய நாவலாக வந்து செய்திருக்கிறார் ஆசிரியர், நூலா நாவலாசிரியர். ஸோ பாரதி சொல்வார், இங்கே அண்ணன் கதிர்பாரதி, தாமரை பாரதி எல்லாமே வந்திருக்காங்க. ஸோ பாரதி சொல்வார், ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்கும் அப்படின்னு சொல்லி, ஆணுக்கு பெண் நிகரென கொள்வதால்னு சொல்லலை, ஆணும் பெண்ணும் நிகரென நிகரென அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிய ஆணுக்கு பெண் சொல்லுது. அந்த கம்பேரிசனே வந்து ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் அப்படின்னு இல்லாமல் ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் வந்து உலகம் அப்படின்னு சொல்லி அந்த பாரதியினுடைய அந்த நுணுக்கமான வரிகளையும் சொல்லி, ஸோ அப்படியான ஒரு சமத்துவத்தை பேசக்கூடிய, பெண்களுடைய சுதந்திரத்தை பேசக்கூடிய, அவங்களுக்கான உரிமைகளை வந்து மறுக்காமல் எல்லா நிலையிலையும் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விரிவாக சொல்லியிருக்கக்கூடிய இந்த நாவலை வந்து அந்த இந்த படித்த அனுபவம் வந்து ரொம்ப மிக பெரிய அனுபவமாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நன்றிங்க.
பித்தன் வெங்கட்ராஜ் மிக அற்புதமாக பேசுனீங்க. வெள்ளி வீதியார் பாடல் காமம் பற்றி அந்த உதாரணம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு நீங்கள் அதை சொன்ன உடனே இது நம்மால் படத்தில் அந்த மாடு ஏன் ஒரு மாதிரி கத்துது அது ஞாபகம் வந்துருச்சுங்க. நீங்கள் சொன்னபோது ரொம்ப நல்லா பேசுனீங்க. ஒரு இணையின்றி ஒருத்தன் தவிக்கிறது எவ்வளோ தூரம். சில பேர் இணை இருக்கும், இணையோட சேர முடியாது. சில பேர் இணை இல்லாமல் இருப்பாங்க, அது வருத்தத்துக்குரிய விஷயம். இணை இருந்தும் சேர முடியாது, ரொம்ப கொடூரம். இந்த மாடு கத்துற பிரச்சனை தான் அது. நல்லா பேசுனீங்க, ரொம்ப நல்லா இருந்தது.